காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த பென்னலூர் கிராமத்தில் சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இங்கு குடியிருப்பவர்களுக்கு மத்தியில் பிளாஸ்டிக் கழிவுகள் சேகரிக்கும் ஸ்கிரப் குடோன் உள்ளது. திடீரென குடோன் தீப்பிடித்து எரிய தொடங்கி மளமளவென கொழுந்துவிட்டு எரிந்தது. அதிலிருந்து வெளியேறிய கரும்புகை குடியிருப்பு பகுதி முழுவதும் புகை மூட்டம் சூழ்ந்ததால் குடியிருப்பு வாசிகளுக்கு சுவாச பிரச்சனையால் மிகுந்த சிரமம் அடைந்தனர். இந்த சம்பவம் குறித்து உடனடியாக இருங்காட்டுக்குட்டை தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் வீரர்கள் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை கட்டுப்படுத்தினர். மேலும் குடியிருப்பு பகுதிகளுக்கு மத்தியில் பிளாஸ்டிக் மற்றும் தொழிற்சாலைகளின் கழிவு குடோன்கள் வைப்பதை தவிர்க்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி ஊர் பொதுமக்கள் அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றனர். இந்த தீ விபத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.